என்ன மச்சான் புதுசாக தண்ணிலாம் அடிக்கிறீங்க, என்னாச்சு உங்களுக்கு?
விடல மாப்பிள்ள. மாப்பிள்ள, நான் உங்களை ஒன்று கேட்கலாமா? கேட்டால் தப்பா நினச்சிக்க மாட்டீங்களே?
கேளுங்க மச்சான், எதுக்கு சுற்றி வளைச்சிக்கிட்டு?
நீங்களும் என் தங்கச்சியும் சந்தோஷமாக தான் இருக்கீங்களா?
ஆமாம் மச்சான், ஏன் சந்தோஷமாக தான் இருக்கும்.
ம், உண்மையை சொல்லுங்கள் மாப்பிள்ள.
இல்லை மச்சான், சந்தோஷமா இல்லை. நம்ம தப்பு பண்ணிட்டோம் மச்சான். அனாதையாக இருந்த என் வாழ்க்கையில் எதிர்பாராம எனக்கு பொண்டாட்டியாக வந்த தேன்மொழிக்கிட்ட நான் நான் உண்மையாக இருக்கணும்னு நினச்சேன். அதனால அன்வர் உங்கள் வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வந்தது உங்கள் அப்பா சொல்லிதான்ற உண்மையை நான் சொல்லிட்டேன். அதான் மச்சான் பண்ண தப்பே. நாங்கள் ரெண்டு பேரும் இது வரைக்கும் கல்யாண ஃபோட்டோவில் மட்டும்தான் ஒன்றா இருக்கோம். அவள் இன்னும் அன்வரை மறக்கல. என்னை நம்பினவங்களுக்கு நான் விசுவாசமாக இருந்திருக்கேன். அதுக்காக பல பேரை கஷ்டப்படுத்தியிருக்கேன். அந்த பாவம் தான் இப்போ நான் அனுபவிக்கிறேன்.
இது முன்னாடி என்கிட்ட ஏன் மாப்பிள்ள சொல்லலை?
இதை உங்ககிட்ட சொல்லி உங்களை நோகடிக்கிற மனசு எனக்கு இல்லை. வெளியே தெரிஞ்சா அசிங்கம் மச்சான். அதனால தான் அந்த அன்வரை விட்டு வச்சிருக்கேன். இல்லைன்னா என்னைக்கு போட்டிருப்பான் அவனை.
ஐயோ மாப்பிள்ள, அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடாதீங்க. சத்தியமாக சொல்கிறேன், என் தங்கச்சி அப்படிப்பட்டவ இல்லை. அவள் அப்படி பண்ணியிருக்க மாட்டா. எங்கள் அப்பாவால் அன்வர் விஷயத்தில் தப்பான முடிவு எடுத்துட்டு போன்ற குழப்பத்தில் அப்படி பண்ணியிருப்பா. நான் அவகிட்ட பேசி புரிய வைக்கிறேன். சாரி.
தேனு, பிரியாணி சாப்பிடு.
என்ன மாப்பிள்ளை இதெல்லாம்?
நம்மளை தவிர ஊர்ல இருக்கிற எல்லா பசங்கிட்டையும் இந்த போட்டோ இருக்கு. என்ன என்ன பண்ண சொல்றீங்க? அவன் என்ன வாழவே விட மாட்டான். அன்வர் சொன்னது எல்லாத்தையும் செஞ்சிட்டு இருக்கான்.
சரி, நான் உங்களை கூப்பிட்றேன். சேட்டா. மா, அவன் தண்ணியே கேளு, நான் வெளில இருக்கேன்.
ம்
அம்மா, காஃபி சாப்பிடுங்க, ஆறிடும்.
தேன்மொழி, இங்க வா, வா இங்க. ம், இதுக்கு என்ன அர்த்தம்?
இது இதெல்லாம் பழசுமா, உங்களுக்கு தெரியாதா?
சரி, அப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த அன்வரோட ஜோடியா பைக்ல சுத்தினியே, அதுக்கு என்ன அர்த்தம்?
உங்களுக்கு யாரும்மா இதெல்லாம் சொன்னா?
முருகேசா, இங்க வா. அந்த அன்வரோட இவ பைக்ல சுத்தினத உன் கண்ணால நீ பாத்தியா?
பார்த்தம்மா.
பதில் சொல்லி. தமிழ்ல தானே கேட்டுட்டு இருக்கேன், பதில் சொல்லி. இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லி தொலைய.
ஆமா, நான் போனேன். அதுக்கு இப்ப என்னங்கிற? என் வாழ்க்கை என் இஷ்டம். வந்தோமா காஃபி சாப்பிட்டோமா போனோமான்னு இருக்கணும்.
எதுடி உன் இஷ்டம்? எப்படி வேணாலும் வாழலாம்னு நினைக்கிறது பேர் வாழ்க்கை இல்லடி.
இத பாருமா, யார் கூட வாழணும் எப்படி வாழணும்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்க எல்லாரும் சேர்ந்துதான் என் வாழ்க்கைய நாசம் பண்ணிட்டீங்க.
ஏண்டி பேச மாட்ட? இப்பவும் சொல்றேன் தேன்மொழி, நீ போற வழி சரியில்லை. இதே மாதிரி போயிட்டு இருந்த நடுத்தெருவுல நாதி அத்து போய் கடப்ப தெரிஞ்சுக்கோ.
இந்த சாபம் விடுறது, புத்திமதி சொல்றது, இதெல்லாம் இன்னியோட நிறுத்திக்கோங்க.
ஏய், அவன் என்ன தொழில் செய்யறான் தெரியுமாடி? பொண்ணுங்களை கூட்டி குடுக்கறான்டி. அவன் கூட போன உனக்கும் அதே கதிதான் வரும்.
என் அன்வரை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அனாவசியமா பேசாத.
பாத்தியாடா? ஏன் அன்வரான் அண்ணன் அண்ணன் சொல்றது போய் இப்ப அன்வரன் சொல்ல வச்சிருக்கான் அந்த நாதாரி. இதுக்காகவா ரா பகலா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கணக்கு பார்க்காம தங்கச்சி தங்கச்சின்னு அவ கால்ல கொண்டு போய் கொட்டின.
அண்ணா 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 அண்ணா, இப்படி எச்ச கணக்கு பேசி பேசி என் வாழ்க்கையை அழிச்சிட்டீங்க.
அம்மா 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 வேணாம்மா, அம்மா விடுமா, சந்தோஷமா இருமா, சந்தோஷமா இரு.
என்ன பேச்சு பேசுற? யார பார்த்து எச்ச கணக்குங்கிற?
உனக்கு நான் என்னெல்லாம் பண்ணேன்னு சொல்லி காட்ட நான் இங்க வரல. ஆனா நீ எப்படி எல்லாம் ஆகக்கூடாதுன்னு நான் பயந்துட்டோம். அப்படியே ஆயிட்டியம்மா. ஒருத்தனை கட்டிக்கிட்டு இன்னொருத்தனோட, அதுக்கு பேர் என்ன தெரியுமா? உன்னை பார்க்கறதுக்கு அருவருப்பா இருக்கு. இப்ப சொல்றேன், நீ எனக்கு தங்கச்சியும் இல்லை, நான் உனக்கு அண்ணனும் இல்லை. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு செத்து தொலையலாம், செத்துடு.